அன்பானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அவனுடைய வார்த்தை மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏன்னா அவனுடைய காரியத்தை எல்லாம் கர்த்தர் என்ன செய்வாராம், வாய்க்க பண்ணி அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு நபர்களையும் அவர் மகிழ்ச்சியாக்குவார். ஒருவேளை இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் தாமதமாவது போல தெரியும், ரொம்ப டிலே ஆகுதே என்று கூட நீங்க நினைக்கலாம். உங்களை அறியாமல் சில விதமான ஃபர்ஸ்ட்ரேஷன் உங்கள் வாழ்க்கையில வருதுன்னு நான் பார்க்குறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரி சகோதரியே, உங்கள் கவலையை நீங்க உங்களுடைய சுமைகளை மாற்றிட இதோ கர்த்தரின் சொல் உங்களுக்கு நேராக வந்திருக்கிறது. அது என்னவென்று தியானிப்போமா? உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக ஏசாயாவின் புஸ்தகத்துல 55ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? Book of Isaiah chapter 55 verse 11.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்.
இந்த வசனத்துல மிக தெளிவாக சொல்லப்பட்டு கர்த்தரின் சொல் எப்படிப்பட்டதுன்னா, முதலாவது அது வெறுமையாய் என்னிடத்தில் திரும்பாமல். என் அன்பு சகோதரி சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை இந்த அருமையான சேனல் மூலமாக தேவ கிருபையினாலே உங்களுக்காக தேவ சமூகத்திலே அடியேன் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம், திறப்பில் நிற்கும் போதெல்லாம் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேனே. இவை ஒரு நாளும் ஒருபோதும் வெறுமையாய் கர்த்தரிடத்தில் திரும்பாது. இதை நீங்க நம்புறீங்களா? Without faith you cannot please God. கர்த்தரின் சொல் யாருடைய வாழ்க்கையில் அப்படியே நடைபெறும் என்றால் விசுவாசிக்கிறவர்களுக்கு தான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்க உங்க வாழ்க்கையில என் மனதில் உள்ள சுமைகள் நீங்கிட அல்லது அவநம்பிக்கை நீங்கிட எல்லா விதமான குழப்பம் மாறிட கர்த்தருடைய ஆவியான உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அதனால வெறுமையாய் திரும்பாது. உங்களை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை, தேவன் தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாக உங்களுக்காக சொன்ன வார்த்தைகள், this verse is for you. தேவனுடைய கிருபையினாலே அடியனுடைய கான்டெக்ட்ல பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வந்தாலும் சிலருக்காக தெய்வ சமூகத்தில் நான் காத்திருக்கும் போதெல்லாம் தெய்வ கிருபையினால் ஆவியானவர் அவருடைய முகத்தை காண்பிப்பார், சொல்லி அவர்கள் பெயரை நினைவுபடுத்துவார். அப்படி உள்ளவர்களுக்கு இந்த வார்த்தை, இந்த வசனம் உங்களுக்காகவே ஆண்டவர் திறப்பில் நான் நிற்கும் போது ஜெபிக்கையிலே தந்தார் என்று நான் அனுப்புவது வழக்கம். எல்லாருக்கும் நான் அனுப்ப விரும்பினாலும் கர்த்தர் அனுமதியின் பேரில் சிலருக்கு அதை செய்வேன். அது என்ன ஆகும்னா, அது மாத்திரமல்ல, இது ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த யூடியூப் மூலமாக அல்ல நடின டிவி நிகழ்ச்சி மூலமாக, சோசியல் மீடியா மூலமாக நீங்கள் கேட்கிற வார்த்தைகள் எல்லாமே ஒருபோதும் வெறுமையாய் கர்த்தரிடத்தில் திரும்பாது.
தேவனாகிய கர்த்தர் விரும்புகிற காரியம் வாய்க்கும்படி செய்யுமா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க நண்பானவர்களே, தேவன் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய விரும்புகிறார்? இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சிறியோர்கள், பெரியோர்கள், வாலிபர்கள், கர்த்தருடைய ஊழியர்கள் எல்லாருக்கும் நான் சேர்த்து சொல்றேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்க விருப்பம் என்ன? வாசிக்கலாமா? எபிரேயர் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், Hebrew chapter 6 verse 14.
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தரின் சொல் உங்கள் வாழ்க்கையில முதலாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருது. அதனால தான் ஆசீர்வதிக்கவே, அப்புறம் தான் சொல்றாரு ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து. அதோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மாத்திரமல்ல, உலக ரீதியான வாழ்விலும் ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தரின் சொல் வெறுமையாய் திரும்புவதில்லை, அது விரும்பினதை உங்கள் வாழ்க்கையில வாய்க்கும்படி செய்யும். தேவன் விரும்புகிறதுனா உங்க வாழ்க்கையில நீங்கள் எல்லா வகையிலும் மனைவி, மக்கள், பிள்ளைகள், குடும்பம் என்று சொல்லி, ஊழியம் என்று சொல்லி எல்லா வகையிலும் எல்லா கோணங்களிலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவேளை உங்களுடைய வியாபாரத்துல நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்கணும், உங்களுடைய இல்லற வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனி வந்து ஆசீர்வதிக்கப்படணும்னா வேதம் சொல்லுகிறபடி அவருடைய வார்த்தை வெறுமையா திரும்பாது. அன்றைக்கு ஆபிரகாமுக்கு எப்படி ஆசீர்வாதத்தை கொடுத்தார் அவர்? ஈசாக்கை கொடுத்தாரு. ஆனா அதுக்கு முன்னாடி விலையேறப்பட்ட விசுவாசத்தை ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்திருந்தார். அந்த விசுவாசம் தாங்க எல்லாவற்றுக்கும். இந்த faith is a root cause for all blessings in his life. இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு சகோதரி சகோதரியே, உன்னுடைய நம்பிக்கையை மனுஷன் பேர்ல வைக்காத. ஏசாயாங்க தீர்க்கதரிசி கூட சொல்றார், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதா இருப்பதே நல்லது. இது கேட்டுக்கொண்டிருக்க நான் மனம் திரும்புவோமா? ஆண்டவரிடத்துல நம்மை சரிப்படுத்திக் கொள்வோமா? கர்த்தரிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நான் முழுமையா நம்பக்கூடாதபடி அவ நம்பிக்கையோடு வாழ்ந்திருப்பேன், ஆனால் இல்லை மன்னியும் அப்பா. கர்த்தருடைய மனுஷன் மூலமா வருகிற வார்த்தையை உண்மையா விசுவாசிக்க கூடாதபடி உள்ளத்திலே சந்தேகங்களும் பயங்களும் இருக்குமானால் தயவு செய்து அவை என்னை விட்டு விலக்கி விடும் ஆண்டவர் என்று சொல்லி இப்பொழுதே நீங்க மனம் திரும்புவீங்கன்னா, இப்பொழுதே இந்த வார்த்தையை கேட்டு கர்த்தருடைய வார்த்தையின் சொல், கர்த்தரின் சொல் வெறுமையா என் வாழ்க்கையில ஒருபோதும் இருக்காது, அது நிச்சயமா கர்த்தர் விரும்புகிற காரியம் என்னிடத்தில் வாய்க்கும்படி செய்யும் என்று சொல்லி கர்த்தரின் சொல்லை, வார்த்தையை விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் ஆகும், எல்லாம் கூடும். இன்னைக்கு உங்களுடைய வியாபாரத்துல கள்ளத்தராசை நீக்கிட்டீங்கன்னா நிச்சயமா சொன்னா கர்த்தரின் சொல் தீவிரமா உங்க வாழ்க்கையில உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும். ரெண்டாவது, பெருகவே பெருக பண்ணும். ரெண்டாவது என்ன நடக்கும்னா எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவாங்க. உங்களுடைய டெரிட்டரியை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். இன்னைக்கு உங்களுடைய குடும்பம் ஒளிவு மர கன்றுகளை போல் உங்க பிள்ளைகளுக்கு காணப்பட வேண்டிய உங்க பிள்ளைகளை பலவிதமான நோய்களும் பாவங்களும் அக்கிரமங்களும் இன்னைக்கு உலகத்துல எங்குமே மலிந்து கிடைக்கிற அந்த அக்கிரமங்கள், அதாவது போதை வஸ்துகளுக்கு அடிமையாகுதல், இன்னும் அருவருப்பான காரியங்கள், கொலை வெறியோடு பலவித தீமையை செய்கிற அந்த பொல்லாத இருளுக்கு கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததியும் விலக்கி காக்க வல்லவராக இருக்கிறார். அதனால்தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு, பெருகவே பெருக பண்ணுவேன்.
முதலாவது யோபுக்கு ஏற்கனவே அவன் எல்லா வகையிலும் பெருகவே பெருக பண்ணியிருந்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா அவன் வாழ்க்கையில் இந்த ஒட்டகங்களுக்கு குறைவில்லை, பிள்ளைகள் கூட குறைவு கிடையாது. இப்படிப்பட்ட வகையில் இருந்த யோபை கர்த்தர் சோதித்தறிய விருப்பப்பட்டார். அதோட நடந்தது அந்த சோதனைக்கான சாத்தான் செயல்பட கர்த்தர் அனுமதித்தார். அதோட விளைவு கர்த்தரின் சொல் அவன் வாழ்க்கையில பலமாய் நிறைவேற்று. ஆனால் தான் யோபு 42ஆம் அதிகாரம் முழுக்க நீங்கள் வாசிங்கன்னா தெரியும். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை கர்த்தர் இரட்டத்தனை ஆசீர்வதித்தார். You people are going to receive double fold of blessings. கர்த்தர் தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். இந்த வார்த்தையை நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியை, இரட்டத்தனையான நன்மைகளை கர்த்தர் உன் வாழ்க்கையில் கட்டளையிட போகிறார். இரட்டத்தனையான நம்பிக்கை. இன்னைக்கே உங்கள் ஜெப நேரத்தை இன்னும் கூட்டுவீங்களா? உங்களுடைய விசுவாசத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி வைக்கங்க. Please increase your faith, improve your prayer. இன்னும் உங்களுடைய ஜெப நேரத்தை இன்னும் டெவலப் பண்ணிக்கோங்க. கர்த்தருடைய சமூகத்தில் நான் சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை மேலே நம்பிக்கை வைப்பதை, கர்த்தருடைய வார்த்தையை அபியாசப்படுத்துவதில் சோர்ந்து போகாதீங்க. நாலா பக்கம் எல்லாம் இருட்டடிச்சது போல தெரியும். இந்த பக்கம் திரும்பினாலும் வாசல்லாம் அடைக்கப்பட்டது போல தெரியும். நன்மை நடக்கப்படாதபடி இருக்கும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் ஒரு நாளும் வெறுமையா திரும்புவதில்லை. ஆக இந்த காலகட்டத்திலும் கூட எங்க பார்த்தாலும் வேலையில்லா திண்டாட்டம் பெருகி கொண்டிருக்கிறது. வரப்போகிற நாட்களிலும் அதிகமாக இருக்கும் என்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தம்முடைய ஜனங்களை கர்த்தர் வேலெடுத்து காப்பார். எந்த சூழ்நிலையிலும் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை கொடுத்து அவர் மகிழ்ச்சியாக்குவார். ஆக சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமா இந்த வார்த்தையின்படியே கர்த்தரின் சொல் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் விரும்புகிற காரியம் வாய்க்கும்படி செய்யும். அவருடைய விருப்பம் என்னன்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். ரெண்டு காரியம் இருக்கு. உங்களை ஆசீர்வதிக்கிறதும், ரெண்டாவது உங்களை பெருக பண்ணுதான் அவருடைய விருப்பம். நீங்க பரிசுத்த ஜீவியத்துல பெருகணும், உபவாசத்துல, பரிசுத்த வாழ்க்கை, நீதியில, ஜெபத்துல, ஆத்ம பாரத்துல, திக்கற்றவங்களுக்கு, ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு நியாயம் செய்வதில், இப்படிப்பட்ட நல்ல காரியங்களில் நீங்க பெருகணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆக தயவு செய்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரின் சொல் தாமதிக்குதுன்னு நினைக்க வேண்டாம். ஏற்ற வேளையில அது நிச்சயமா செய்து முடிக்கும். உங்கள் பிள்ளைகளை ரட்சிப்பது கர்த்தருக்கு சித்தமான ஒரு காரியம். உங்கள் தேசத்தை ஆசீர்வதிப்பது, உங்கள் மித்த உங்கள் குடும்பத்தை, நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்தை, இடத்தை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு சித்தமான ஒரு காரியம். ஆக நிச்சயமாக ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண போறார். ஆக ஆவிக்குரிய ரீதியிலும் வளருங்க, பொருளாதார ரீதியிலும் வளர்ந்து கர்த்தருக்காக கனி கொடுங்க. உண்மையா சொல்றேன், நீங்கள் கர்த்தருக்கு தேவை, அதை மறந்துடாதீங்க. உங்கள் வேண்டுதலை கர்த்தர் பிரியமாக கேட்டிருக்கிறார். இந்த வார்த்தை, இந்த கர்த்தரின் சொல் அப்படியே நம்ம வாழ்க்கை நிறைவேற நாம் அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளலாமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே இப்பொழுதும் கூட ஒன்றும் வெறுமையா திரும்புவதில்லைப்பா. இன்னைக்கு மனுஷங்களுடைய இருதயத்தில் இருக்கிற துக்கம், அந்த துயரம், வெளியே சொல்ல முடியாது இருக்கிற பாரங்கள், கலக்கங்களை கர்த்தர் மாற்றி இப்பொழுதே உம்முடைய மகிழ்ச்சியால் நிரப்புவீராக, உம்முடைய சந்தோஷத்தால் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற அந்த வசனத்தின்படி இவர்களுக்கு அந்த உணர்வையும் உமக்கு பயப்படும் பயத்தையும் தந்து இந்த உலகத்தின் பாவங்களை மேற்கொள்ளுகிற சக்தியை தாரும் அப்பா. பெருகவே பெருக பண்ண நீர். ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்யிட்டு கையிலால் செய்கிற பிரயாசங்களை கர்த்தர் பெருக பண்ணும். அவர்கள் வியாபாரங்கள் பெருகட்டும், ஜப ஜீவியம் பெருகட்டும். கர்த்தரை தேடுவதை, கர்த்தர் கொடுப்பதில், ஆத்ம ஆதாயம் செய்வதில் இவர்கள் பெருக்கம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஊழியத்தை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. நீ தந்திருக்கிற நல்ல ஐக்கியத்தை விடாதபடி அதை பற்றி கொண்டு அதில் பெருகிட கர்த்தனை அருள் புரிவீராக. புகழும் துதி உமக்கே ஜீவாதிபதி மீட்பர் மூலமாய் வேண்டி மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த light of the world ministry மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கணக்கில் அடங்கா மக்கள். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ரெண்டாவது, பெருகவும் பெருக பண்ணியிருக்கிறார். ஆக உங்களுக்கு அந்த நன்றியும் அந்த தேவன் செய்த நன்மையை நினைத்து ஸ்தோத்திரமும் பெருகட்டும். இந்த light of the world ministry தரிசனத்துக்காக நீங்கள் ஜெபிக்கவும் தாங்கவும் முன்வாங்க. இன்னும் அநேக காரியங்களை கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். சபையாய் இன்னும் அநேக காரியங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். God bless you.